எந்த நோக்கத்திற்காக தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை தமிழ் மண்ணில் எந்த தொய்வும் இல்லாமல் கொண்டு செல்வதற்கு பெரியாரின் பேரன்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை எல்லா ஊடகத்திலும் பதிவு செய்யக்கூடிய தமிழர்களின் கேள்வியாய் தமிழ் கேள்வியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசிசவாதிகளுக்கு எதிராக சொல்போர் நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் செந்தில்வேல் அவர்களை உரையாற்றுவதற்கு அழைக்கிறோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிவி சேனல்லையும் எல்லாரையும் கேள்வி கேட்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிகப்பெரிய இளைஞரணி மாநாட்டை தொகுத்து வழங்கி இருக்கிறேன். உலகம் முழுவதும் போய் பேசினாலும் இன்னைக்கு இந்த மீட்டிங் பேசுறதுக்கு நாலு நாளா பரீட்சை படிச்ச மாதிரி படிச்சுட்டு வந்தேன். உண்மையிலே நான் எந்த மீட்டிங்கும் இந்த பேப்பர்லாம் தூக்கிட்டு போக மாட்டேன். பேப்பரை பார்த்தாலும் எனக்கு பேச்சு வராது. என் வீட்டுக்காரி உண்மையிலே கேட்டா, நீ இதெல்லாம் பண்ண மாட்டிய? இல்லம்மா, அது ஆசிரியர் வர கூட்டம், கருஞ்சட்டைகள் வர கூட்டம், நம்ம மற்ற கூட்டம் மாதிரி அங்க நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தையும் அங்கே ஆவணம். அவர் உட்கார்ந்து இருப்பாரு, நமக்கு வந்து கால் லேசா நடுங்கும், அதனால நான் பேப்பரை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் சேமா தான் இருந்துச்சு, ரொம்ப பயப்படுறோமோன்னு. அண்ணன் ஜெகத் ரட்சகன் என்னை விட நிறைய பேப்பர் வச்சிருந்தாரு. அப்பாடா, அப்ப நம்ம பேப்பர் கொண்டு வந்ததுல தப்பு இல்ல அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு விழா இது. சோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விழாவில் எனக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விழா, அதில் எனக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய வழக்குரைஞர் அருமை தோழர் குமாரதேவன் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய அருமை தோழர் கலி பூங்குன்றன் அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மேனாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்களே, விருது பெற்ற அருமை தோழர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிதை பித்தன் அவர்களே, அருமை அக்கா அருண்மொழி அவர்களே, ஒரு தாய் வயிற்றில் பிறக்கவில்லை என்றாலும் என் அன்பு தங்கை மதிவதனி அவர்களே, நிறைவாக நன்றி உரை இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, எப்பொழுதும் அவர் சொன்னார், நீங்க யார் பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க, அதனால பயப்படாதீங்க, உங்களுக்கு மிரட்டல் வராதுன்னாரு. அண்ணன் புரியாம சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு மிரட்டலே வந்துகிட்டு இருக்கு. That means அவருடைய கருத்துக்களை அவருடைய கருத்துக்களுக்கு நெருக்கமாக இருப்பதால் தான் இந்த மிரட்டல் வருகிறது. ஆனா அண்ணன் சொன்னதை நான் இன்னொரு விதத்துல எடுத்துக்கிறேன். அந்த மிரட்டலை, எந்த மிரட்டலையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலும் துணிவும் அவர் அருகில் இருப்பதால் எங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லி எங்களுடைய மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி சொல்லிட்டு நான் விரைவாக தலைப்புக்குள்ள போயிடலாம் நினைக்கிறேன். குடியரசு நூற்றாண்டு எனக்கு இந்த தலைப்புல பேசுறதுக்கு உள்ளபடியே ரொம்ப பொருத்தமான ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன் குடியரசு இதழை பெரியார் தொடங்கினார் என்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது, மற்ற ரொம்ப சிம்பிள் எளிமையா பதில், அது இதெல்லாம் வேண்டாம், மற்ற பத்திரிகை எல்லாம் நம்ம செய்தியை போட மாட்டேங்கிறான்ப்பா, நமக்குன்னு ஒரு பத்திரிகை வேணும். கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு தான் நான் வந்தேன் ரெண்டாயிரத்தி இருபதுல. எந்த மீடியாலையும் நம்மளை வச்சுக்க மாட்டேங்கிறான்ப்பா, நம்ம கேட்கிற கேள்விக்கு எந்த மீடியாலையும் நம்மை வைத்துக் கொள்ள தயாராக இல்லை, என்ன பண்ணலாம், நமக்குன்னு தனியா ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிப்போம் என்று நான் வந்ததனுடைய தொடக்கமும் தைரியமும் எங்கிருந்து வந்தது என்றால் தந்தை பெரியாரிடமிருந்து வந்தது. அவர் அன்றைக்கு குடியரசை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி இருபதுல அவருடைய பேரன்கள் நாங்கள் தமிழ் கேள்வி உள்ளிட்டவற்றை தொடங்கி இருக்கிறோம். அன்றைக்கு அவர் தொடங்கிய பொழுது எவ்வளவு பெரும் வரவேற்பும் ஆதரவும் கிடைத்ததோ அதே வரவேற்பும் ஆதரவும் தமிழ் கேள்வியை தொடங்கிய பனிரெண்டு மணி நேரத்தில் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்பதை யூடியூப் வரலாற்றில் இல்லாத ஒரு பெரும் ஆதரவு. அடுத்த சில நாட்களில் ஒரு லட்சம், இன்னைக்கு ஒரு மில்லியனை நெருங்கி கொண்டிருக்கிறது. சோ அந்த விதத்துல இதை பேசுவதற்கு முழுமையான ஒரு ஒரு வாய்ப்பு எனக்கு, அது மகிழ்ச்சி. இப்போ இன்னைக்கு இதை ரெண்டு விதமா நான் பார்த்தலாம் நினைக்கிறேன். குடியரசு பெரியார் வாழ்ந்த காலகட்டத்தில் குடியரசு இதழினுடைய தேவை என்ன, அது என்ன செஞ்சுது அப்படிங்கிறது ஒரு பார்ட். இன்னொன்று, இப்ப இந்த குடியரசு இதழை சேகரித்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேரை வைத்து சில பல மாதங்களாக அனைத்தையும் திருப்பி எழுதி அதை அச்சு வடிவில் ஏற்றி இன்றைக்கு டிஜிட்டல் மயமாக வைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் வீரமணி அவர்களுடைய மாபெரும் பணி. இந்த ரெண்டையும் நம்ம பாராட்டும். பெரியார் எழுதியது பேசியது ஒன்று, அதை அனைத்தையும் தொகுத்து அவர் ஆவணமாக்கியது இன்னொன்று. ஏன் இந்த ஆவணமாக மாற்றியது மிக முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக கடுமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவதூறுகள். பெரியார் பேசியதை பேசவே இல்லைன்னு ஒரு பக்கம் மறுக்கிறான், பெரியார் பேசாததை பேசினார் என்று இன்னொரு பக்கம் அவதூறை தூற்றுகிறார். இந்த இரண்டுக்குமான மறுப்புகள் நம்மிடம் குடியரசு இதழில் இருந்து கிடைத்திருக்கின்றன. மூன்று நான்கு முக்கியமான செய்திகள் பெரியார் குறித்து பரப்பப்படும் அவதூறுகள். ஒன்று, பெரியார் திருக்குறளை இழித்தார் பழித்தார், தமிழை இழித்தார் பழித்தார் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, சமீப காலமாக நடக்கக்கூடிய செய்திகள். பெரியார் வந்து இடைநிலை சாதிகளுக்கு மட்டும்தான் பேசினார், பிசி எம்பிசிக்காக பேசினார், பெரியார் வந்து ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திற்காக பேசவில்லை. பெரியார் தொழில் புரட்சியை வரவேற்றார், இயந்திரமயமாதலை வரவேற்றார். அவர் வந்து அதனால தொழிலாளர்களை பற்றி அவர் வந்து கவலை கொள்ளவே இல்லை. பெரியார் பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக இருந்தார். இதெல்லாம் தான் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. இந்த வாய்ப்பு உள்ளபடியே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா இந்த வாய்ப்பு வந்த காரணத்தினால் குடியரசு இதழ் பழசு, பெரியார் பெரியாரை பற்றி அனைத்து நூல்களினுடைய தொகுப்பு என்று மூன்று நாட்களாக புரட்டி அதை ஒரு ஜூஸ் ஆக்கி தொகுத்துட்டு வந்தா இவன் சொன்ன அத்தனையும் பொய்ங்கிறதுக்கு எவிடன்ஸ் டேட் வைஸா நமக்கு குடியரசு இதழில் இருந்து கிடைக்கிறது. ஃபர்ஸ்ட், தமிழ் சமூகத்தில் சாதியே இல்லை, சாதிய ஏற்றத்தாழ்வுலாம் அந்த திராவிட இயக்கங்கள் தான் உருவாக்கிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு வாதங்களை இங்க வச்சுட்டே வராங்க. நான் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த வாதம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய தோழர்களுக்கு அல்ல, இது எல்லாமே உங்களுக்கு தெரிந்த செய்திகளாக இருந்தாலும் கூட ஊடகத்தின் வாயிலாக இதை பார்க்க போகிறவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும். பெரியாரை பற்றி புரட்டு சொல்லக்கூடிய சில கயவர்களுக்கான பதிலடியாக தான் நான் இதை வைக்கிறேன். ஏதோ திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் தமிழ் சமூகம் பிரிந்து போனது, பிளவுபட்டு போனது, அது வரைக்கும் நாங்கெல்லாம் தமிழர்கள் ஒன்றாகத்தான் இருந்தோங்கிற மாதிரியான ஒரு வாதங்களை வைக்கிறாங்க. குடியரசு இதழ் இருபத்தி நான்கு பதினொன்னு இருபத்தி ஒன்பது அதுல சொல்றாரு, நீங்க வந்து திருப்புரணம் ஆவி ஊரை சேர்ந்த பெரிய கருப்ப குடும்பம் என்ற தாழ்த்தப்பட்ட தோழர் குப்பை லாரி வண்டியை ஓட்டி கொண்டு வரும்போது உயர் சாதியினர் வசித்த தெருவில் வந்து விட்டார். தங்களை அவமரியாதை செய்து விட்டதாக எண்ணிய மேட்டுக்குடியினர் அந்த தாழ்த்தப்பட்ட சகோதரரை தாக்கியதோடு மட்டுமின்றி அவரது நிலத்தில் இருந்த பயிரையும் நாசமாக்கினார்கள். நீதி கேட்டு அதிகாரியிடம் அவர் புகார் செய்தார். அதற்காக அவரை கட்டி வைத்து அடித்தார்கள். அவருக்கு ஐம்பது ரூபாய் அபராதம் விதித்தார்கள். ஐயோ, இது என்ன கொடுமை என்று குடியரசு இதழ் இருபத்தி நான்கு பதினொன்னு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்த கொடுமையை பதிவு செய்கிறது. பல்லாவரம் குளத்துமேட்டைச் சேர்ந்த அந்தோணிராஜ் என்ற மாணவன் படித்து வரும்போது அக்ரஹார வீதியில் வந்து விட்டானாம். அதனால் வீதியின் புனிதம் கெட்டு தீட்டாகிவிட்டது என்ற ஆத்திரத்தோடு அவ்வீதியில் வசிக்கும் ரங்கசாமி ஐயர் என்பவர் அந்த இளைஞனை செருப்பாலேயே அடித்தாராம். மதம் மாறியும் தொடர்ந்து வந்து இழிவுபடுத்தும் பார்ப்பன அதர்மத்தை நாம் என்னவென்று சொல்வது என்று இருபத்தி நான்கு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு எட்டில் பெரியார் கேட்கிறார். நான் அடிக்கடி பொதுக்கூட்டங்களை சொல்லுவேன், இன்னைக்கு நம்ம எல்லா கிராமங்களுக்கும் பேருந்து வசதி கிடைத்து விட்டது. ஆனால் ஒரு காலத்துல பேருந்துகளிலேயே நம்ம ஏற்ற மறுத்தார்கள். சூத்திரனா கீழே இறங்கு என்று சொன்ன காலம் உண்டு என்று. அது செவி வழி கேட்ட செய்தி, அதற்கான தரவு குடியரசுல இருக்குது. மோட்டார் பஸ்களும் ஆதி திராவிட கிறிஸ்துவர்களும் அப்படிங்கிற தலைப்புல பெரியார் எழுதுகிறார். குடியரசு பத்தொன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. மோட்டார் பஸ்களும் ஆதி திராவிட கிறிஸ்தவர்களும். சமீபத்தில் ஜான் பால் உபாத்தியாயர் என்பவர் கோயம்புத்தூர் போவதற்காக காங்கேயத்தில் ஊத்துக்குளி போகும் சர்வீஸ் கார் நம்பர் நானூற்றி இருபத்தி அஞ்சு. ஏன்னா எல்லாமே ஆதாரமாகவே இருக்கு, டேட்டாவோட நம்ம சொல்லணுங்கிறதுக்காக. மோட்டாரில் டிக்கெட் வாங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது மேற்படி காரில் டிக்கெட் கொடுத்து கொண்டு வந்தவர் எவ்விதத்திலோ அவரை ஆதி திராவிடர் என்று அறிந்து மேற்படி காரில் மோட்டார் காரில் உட்கார்ந்து கொண்டிருந்த சாதி இந்துக்களின் உதவியை கொண்டு அந்த உபாத்தியாயரை பலவந்தமாக இறக்கி விட்டுள்ளார்கள் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் அந்த கட்டுரையுடைய ஒரு பகுதி தான். இதை எல்லாத்தையும் அவர் கண்டிக்கிறார், பெரியார் கண்டித்துக் கொண்டே வந்திருக்கிறார். நான் இது வாசிக்கிறது எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் மக்களின் மீது மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதலை பத்தி மட்டும்தான் பேசுறேன். ஆதி திராவிடர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்களை பத்தி மட்டும்தான் பேசுறேன். ஏன் அப்படின்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். சமூக வலைதளங்களில் நடந்த செய்திகள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
திடீர் போலி அம்பேத்கரிஸ்டுகள் சிலர், பெரியாரிஸ்டுகளும் பெரியாரியவாதிகளும், குறிப்பாக திராவிடர் கழகமும் பெரியாரும் இடைநிலை சாதிகளுக்கான ஒரு அமைப்பு, அவங்களுடைய விடுதலைக்காகத்தான் போராடினார்கள். ஆதி திராவிடர்களுக்கு பெரியார் என்ன செய்தார், திராவிடர் கழகம் என்ன செய்ததுங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டே வர்றாங்க. அவர்களுக்கு தேதி வாரியா பதில் கொடுக்க வேண்டிய கடமை கருஞ்சட்டைக்காரர்களுக்கு இருக்கிறது என்ற காரணத்தினால் நான் அனைத்தையும் பேசிட்டு இருக்கேன். இது அத்தனையும் ஆதி திராவிட மக்களுக்கான வாதம் மட்டும்தான். ஒரு தீர்மானம் போடுறாரு. மனித வாழ்க்கை நன்மைகளை உத்தேசித்தும் ஜீவ காருண்யத்தை முன்னிட்டும் தேச முன்னேற்றத்தை பொறுத்தும் நம் நாட்டில் பெரும் பகுதியின் மீது சுமத்தப்பட்டுள்ள தீண்டாமை என்னும் கொடிய தடையை உடனே விலக்க பொது ஜனங்களிடையே இடைவிடாது பிரச்சாரம் செய்து அவர்களை கண்பிடிக்க செய்ய வேண்டும் என்று ஒரு மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடுறார். இந்த தீர்மானம் பதினேழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இப்போ ஒரு கேள்வி வரும், நீ குடியரசுடைய ஆதாரங்களையா காட்டுற, நாங்க ஏத்துக்க மாட்டோம். அவர்கள் ஒரு சிலர், நான் எல்லாரையும் சொல்லல, எல்லாரையும் சொல்லல, எல் யாரையும் குறிப்பிட்டும் சொல்லல. ஆர் எஸ் எஸ் ஆசிரியர் தப்பா நினைச்சு கூடாது, என்னுடைய சொந்த கருத்து. ஆர் எஸ் எஸ் அடியால் வேலை செய்வதற்காக சிலரை ஆர் எஸ் எஸ் அம்பேத்கரியவாதிகள் என்ற பெயரில் இறக்கி விட்டிருக்கிறது. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதனால நான் சொல்றேன், இப்போ நான் குடியரசை தாண்டி அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார், என்ன சொல்றாருங்கிறத. டாக்டர் அம்பேத்கருடைய வாழ்வும் மேற்கொண்ட பணிகளும் தனஞ்சய் கீரி எழுதிய புத்தகம் பக்கம் ஐம்பத்தி நாலு, அதுல அவர் குறிப்பிடுறார். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் தாழ்த்தப்பட்டவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிகாண ஒரு சமூக சீர்திருத்த அமைப்பை உருவாக்கினார். அதை நிறைவேற்றும் வகையில் ஒரு கூட்டம் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. அதுல பேசுறதை அவர் எழுதுறார். திருவாங்கூர் ராஜ்யத்தில் உள்ள வைக்கம் எனும் ஊரில் தாழ்த்தப்பட்டவர்கள் சில தெருக்களில் நடமாடக்கூடாது என்று உயர் வகுப்பாரால் தடுக்கப்பட்டதை கண்டித்து அமைதியான முறையில் அல்லது சத்தியாகிரக முறையில் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பார்ப்பனர் அல்லாத தலைவர் திரு ராமசாமி நாயக்கர் நடத்திய போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிகழ்ச்சிகளில் சிறப்பாக நினைவில் நிற்கக்கூடியது. அம்பேத்கர் மிகுந்த கவனத்துடன் இதனை கவனித்து வந்தார். சில மாதங்கள் கழித்து மகத் சத்தியாகிரகம் பற்றி அவர் எழுதிய தலையங்கங்களில் வைக்கம் போராட்டம் பற்றி நெஞ்சு நெகிழ்ந்து குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார் என்று. இப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் ஒரு சிலர். நம்ம அவங்க பதில் சொல்லுங்கிறதுக்காக சொல்லவும் இல்லை. குடியரசு இதழினுடைய தேதி வாரியா வந்திருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய மாநாடுகள், ஏன் குடியரசு இதழ் என்ன செய்தது, குடியரசு இதழின் மூலம் என்ன நடைபெற்றது அப்படிங்கிறதையும், இன்றைக்கு அது ஆவணப்படுத்தப்பட்டதன் மூலம் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று வாய்ப்பை நம்முடைய ஆசிரியர் செய்து தந்திருக்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒருவேளை இல்லாம போயிருச்சுன்னா திருப்பி அவன் சொல்றதுதான் நம்ம நம்பணும். கதையா சொல்லுவான்ல, என்ன செஞ்சான்னு கேட்டோம்னா நமக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சென்னை பதினோராவது ஆதி திராவிட மாநாடு. பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சென்னை தீண்டாமை விலக்கு மாநாடு. இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சென்னை ஆதி திராவிட மாநாடு. இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ராமநாதபுரம் ஆதி திராவிட மாநாடு. ஃபுல்லாவே ஆதனூர் ஆதி திராவிட மாநாடு, சேலம் ஆதி திராவிட மாநாடு, லால்குடி தாலுகா ஆதி திராவிட மாநாடு, திருச்சி ஆதி திராவிட மாநாடு, கோவை ஆதி திராவிட மாநாடு, எல்லாம் டேட் வைஸா சொன்னா நேரம் ஆகுங்கிறதுனால நான் சொல்றேன். லால்குடி தாலுகா ஆதி திராவிட கிறிஸ்தவர் மாநாடு, இவை அனைத்தும். தஞ்சை ஜில்லா மூன்றாவது ஆதி திராவிட மாநாடு, திருச்செங்கோடு தாலுகா ஆதி திராவிட மாநாடு, இவை அனைத்தும் ஆதி திராவிட மக்களினுடைய விடுதலைக்காக மட்டும் பெரியார் நடத்தியது என்பதை தேதி வாரியாக பதிவு செய்திருக்கிறது குடியரசு நண்பர்களே. அப்ப பெரியாரை ஏதேனும் ஒரு வகையில் மலினப்படுத்த வேண்டும், பெரியாரினுடைய தொண்டுகளை மழுங்கடிக்க செய்ய வேண்டும், அப்படி செய்தால் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் இந்த மண்ணில் காலூன்றும் என்ற புரிதலோடு ஆர் எஸ் எஸ் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா வட மாநிலங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராடிய தலைவர்களை எல்லாம் அவங்க தன்மையப்படுத்தி விட்டார்கள். தமிழ்நாட்டில் எழுச்சி தமிழர் திருமாவளவனை அவர்களால் தன்மையப்படுத்தவே முடியவில்லை. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர் திடீர்னு அங்கிருந்து இங்கிருந்து யாரையா கிளப்பி விடுறாங்க. அவங்க வந்து என்ன பேசுறாங்க, யாருக்கு எதிராக பேசுகிறார்கள்? தங்களை அம்பேத்கரியவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு அந்த போலி அம்பேத்கரிஸ்டுகள் பெரியாருக்கு எதிராக வருகிறார்கள். எங்களிடம் தரவுகள் இருக்கின்றன, உங்களிடம் வசவுகள் மட்டுமே மிச்சம் இருக்கின்றன தோழர்களே என்பதை நான் மிகுந்த கழிவிறக்கத்தோடு சொல்கிறேன். எல்லா இடத்திலையும் நீங்க வந்து இன்னைக்கு ஏன் அவங்க ஏன் தமிழ்நாட்டுல இந்த நிமிடம் வரை கால் ஊன்ற முடியவில்லைங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க அக்கா தமிழிசை வந்து அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாங்க, மேடையில நீங்க கேட்டிருப்பீங்க, இது பெரியார் மண் அல்ல பெரியாழ்வார் மண் அப்படிம்பாங்க. இங்க பெரியாரின் சீடனும் ஆழ்வாரின் சீடனும் அருகருகே அமர்ந்திருக்கிறார்கள். அக்கா தமிழிசை அவர்களே, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க இது பெரியார் மண் அல்ல பெரியாழ்வார் மண் என்றுதான் சொல்ல முடியும். ஒருபோதும் காஞ்சி பெரியவா மண் என்று உங்களால் சொல்லவே முடியாது. அது சொல்ல முடியாத வரைக்கும் தமிழ்நாடு எப்பொழுதும் யாருடைய மண் தான்? பெரியார் மண் தான். அதனால நீங்க முடிஞ்சா சொல்லி பாருங்க அடுத்த வாட்டி, இது பெரிய இது வந்து பெரியார் மண் அல்ல காஞ்சி பெரியவா மண் என்று நான் பகிரங்கமா சேலஞ்ச் பண்றேன். பாஜக யாராவது சொல்லுங்க, சொல்லி போய் ஓட்டு கேளுங்க, உங்களால முடியாது. ரைட். இப்போ அடுத்தது இன்னும் சில சான்றுகளை நம்ம சொல்லிடுவோம். அவர் சொல்றாரு, நீங்க வந்து இடைநிலை சாதிகளுக்கு மட்டும்தான் பெரியார் பேசினார் அப்படிங்கிறாங்க. இல்ல, சாதிகளை ஒழிப்பதே திராவிடர் இயக்கத்தின் அடிப்படை கொள்கை. நம் இயக்கமும் பழங்குடி மக்களும் நகமும் சதையும் போல. திருச்சியை அடுத்த மான்பிடி மங்கலத்தில் பெரியார் பேசுகிறார். திராவிடர்களில் சாதி ஆணவம் படைத்த உயர் சாதிக்காரர்களும் இல்லாமல் இல்லை. இனி அவர்களை எப்படி வலிக்கு கொண்டு வருவது என்பதும் எனக்கு தெரியும்.
பேசியிருக்கிறார். நீங்க ஒரு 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 மாபெரும் தலைவனை, ஒரு வரலாறு நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை நீங்க என்ன செய்றீங்க? போகிற போக்குல வந்து அவதூறுகளால் அள்ளி இறைத்து நீங்க வந்து தள்ளிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கு திடீரென்று அம்பேத்கரை புகழக்கூடியவர்களின் மீது அவர்களுடைய அந்த கபடதாரி நாடகத்தினால் நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்க நீங்க ஏதேனும் ஆதாயத்திற்காகவோ அல்லது இன்ன பிற காரணங்களுக்காகவோ நீங்க வந்து என்ன செய்றீங்க? அவர்களுக்கு விலை போகிறீர்கள் அல்லது இரையாகிறீர்கள். ஆனா அவங்க யார் அப்படிங்கிறத குடியரசு சொல்லிடுறது. திடீர் திடீர் அம்பேத்கர் மீது திடீர்னு சிலருக்கு பாசம் வருதுல்ல, அவங்க யாரு அப்படிங்கிறதுக்கு இங்க ஒரு சான்று இருக்குது. குடியரசு இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சென்னையில் நடைபெற்ற தாழ்த்தப்பட்டவர்களின் கூட்டம் ஒன்றில் நடக்குது. தாழ்த்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டம் நடத்துறாங்க பீச்ல. பீச் மீட்டிங் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சில பார்ப்பன மாணாக்கர்கள் வம்பில் பிரவேசித்து திரு பொன்னம்பலனார் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது காந்திக்கு ஜே, வந்தே மாதரம், அம்பேத்கருக்கு ஷேம் என்று சத்தம் போட்டு கூட்டத்தை கலைக்க சூழ்ச்சி செய்திருக்கிறார்களே, இது அடுக்குமா, இது கண்டிக்கத்தக்கது என்று குடியரசில் இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அன்று பெரியார் எழுதுகிறார். காந்திக்கு அப்ப அப்ப காந்திக்கு ஜே போட்டான், அப்புறம் காந்தியவே போட்டான், அது வேற. ஆனா அப்ப என்ன சொல்லியிருக்கிறான்? அம்பேத்கருக்கு ஷேம் என்று சொன்ன கூட்டம் இன்றைக்கு அம்பேத்கரிஸ்டுகளாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஆனா இன்னும் ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் வந்து நிறைவு செஞ்சிடறேன். ஆதி திராவிட சமுதாயத்திற்கு சர்க்காரால் அளிக்கப்பட்ட தனி தொகுதி காப்பு முறை பூனா ஒப்பந்தத்தால் அளிக்கப்பட்டு அச்சமுதாயத்திற்கு சரியான பிரதிநிதிகள் வர முடியாமல் செய்யப்பட்டு விட்டதால் இனி வரும் தேர்தல்கள் யாவற்றிற்கும் தனி தொகுதி முறையையே ஏற்படுத்த வேண்டும் என்று சர்க்காரை இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது என்று சொல்லுகிறார். நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் திருவாரூரில் நடைபெற்ற மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானம் இது தோழர்களே. அப்போ ஆதி திராவிடர்களுக்காக பெரியார் பேசினாரா? ஆம், பேசினார். தன் வாழ்நாள் முழுக்க பேசினார். அடுத்தது தமிழ். அவர் திருக்குறளை பழித்து விட்டார். இது இப்போ ஆசிரியர் எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆக்கி ஏற்றி வச்சிருக்கிறார். முதல் மே இரண்டாம் தேதி வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்த முதல் குடியரசு. இந்த குடியரசினுடைய இதழினுடைய அதை இப்படிதான் ஆரம்பிக்குது. முதல்ல ஆரம்பிக்கிறது எதோட தான் ஆரம்பிக்குது? திருக்குறளோட ஆரம்பிக்குது. முதல் திருக்குறளை என்ன திருக்குறள் தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். குடியரசு திருக்குறளோட தான் தன்னுடைய குடியரசு பத்திரிகையை ஆரம்பிச்சிருக்கிறார் தந்தை பெரியார். இவன் என்ன சொல்றான்? நீ வந்து திருக்குறளுக்கு எதிரி. எங்க இருந்து? நீ வந்து தேசப்பற்றுக்கு தேச விரோதி. இப்ப நேத்து கூட என்ன வந்து புதிய தலைமுறை நிகழ்ச்சியில ஒருத்தர் சொல்லிட்டார், நீ தேச விரோதி. ஏன்னா நான் மோடியை கேள்வி கேட்கிறேன். மோடி மோடியை கேள்வி கேட்கறதுனாலே தேச விரோதியா அப்படின்னு நான் யோசிச்சா இது பெரியார் காலத்துல இருந்து இருந்திருக்கு.
ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு குடியரசினுடைய தலையங்கம் இப்படி சொல்லுகிறது. எது வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா சொல்லிட்டே வர்றாரு. நேரமின்மையின் காரணமா நான் ஃபுல்லா வாசிக்கல, கடைசி லைனை மட்டும் வாசிக்கிறேன். நீங்க வந்து ஆயிரக்கணக்குல செலவிட்டு நீங்க வந்து இதை பண்றேன் அதை பண்றேன் சொல்றீங்க. ஒவ்வொரு தனி மனிதன், ஒவ்வொரு குடும்பம், ஒவ்வொரு கிராமங்களினுடைய வளர்ச்சி தான் வளர்ச்சி என்று அடித்துக் கொண்டே வருகிறார் பெரியார். அடித்துக் கொண்டே வருகின்ற பொழுது கடைசியா அப்படி சொல்றாரு, அடிப்படைகளா அடிப்படை அடிப்படை விஷயங்களான இவற்றை அறவே விடுத்து. இப்ப நான் இதை வாசிக்கும் போது உங்களுக்கு யாருக்கும் மோடி ஞாபகத்துக்கு வந்து அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவர் அன்னைக்கே தெரிஞ்சு வச்சிருக்காரு மோடின்னு ஒருத்தர் வருவாருன்ட்டு. அடிப்படை விடயங்களான இவற்றை அறவே விடுத்து வெறும் தேசம் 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 என்று கூக்குரல் இடுவது எமது பத்திரிகை நோக்கம் அன்று. அப்ப அவர் என்ன சொல்றாரு? ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி என்பது எதனுடைய வளர்ச்சி என்கிறார்? தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வளர்ச்சி, அதுதான் ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி. நீங்க வெறும் தேசப்பற்று என்ற பெயரில் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை பால்படுத்தி விட்டு தேச வளர்ச்சி பேசுவது முறை அல்ல அப்படின்னு. அப்புறம் இந்த ரெண்டு செய்தி, பிரிட்டிஷாருக்கு நம்ம வந்து என்ன செஞ்சுட்டோம், இப்ப எல்லாம் பிரிட்டிஷாரைத்தான் நம்ம ஆதரிச்சோம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பிரிட்டிஷ்காரன் காலத்துல இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இந்த கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்த பொழுது நம்ம கொரோனாவுக்கு என்ன செஞ்சோம்? தடுப்பூசி கண்டுபிடிச்சோம். நோய் வராமல் தடுப்பதற்கு ஒரு தடுப்பூசி போட்டுப்போம். குடியரசு என்பது ஒரு தடுப்பூசி. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே இரண்டு. அப்ப நோய் எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோய் அதுக்கப்புறம் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் பதினேழு R S S. R S S என்ற ஒரு பெரும் நோய் அது வந்துச்சு. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதற்கு முன்பாகவே வந்த தடுப்பூசி தான் நம்முடைய குடியரசு. இந்த தடுப்பூசி தான் இந்த நிமிடம் வரை இந்த ஆர் எஸ் எஸ் என்ற கொடிய நோயை தமிழ்நாட்டிற்குள் ஊடுருவாமல் தடுத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த தடுப்பூசியை எல்லாரும் எடுத்துக்கணும். பெரியார் தடுப்பூசியை எல்லாரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வரிதான் நிறைவு. தங்கை பக்கத்துல வந்து நினைச்சிட்டா நின்றுட்டாங்கன்னா நம்ம முடிச்சோம்னு அர்த்தம். ஏன்னா ஆசிரியர் பேசணும், நானும் திருப்பூர் கிளம்பணும். ஒரே ஒரு செய்தி, எல்லாரும் நினைக்கிறது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தோழர்களுக்கு வெளியில ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினைக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அறுபத்தி அஞ்சு இன்னைக்கு தலைமுறை, கொஞ்சம் முந்தைய தலைமுறைக்கு முப்பத்தஞ்சு தெரியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் குடியரசில் தந்தை பெரியார் ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரைக்கு தலைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழுக்கு துரோகமும் இந்தியின் ரகசியமும் என்று தலைப்பிட்டு ஹிந்தியை திணிக்க முற்படும் பார்ப்பனிய சதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அடையாளம் கண்டிருக்கிறார் தந்தை பெரியார் என்றால் அவர் ஒரு மாபெரும் சகாப்தம். நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தடுப்பூசி. சாகும் கடைசி நிமிடத்தில் கூட இதே தீநகரில் தான் வயிறை பிடித்துக் கொண்டு ஈன சுரத்தில் அம்மா அப்பா என்று கண்ணீரோடு அழுது அவர் சாவதை பற்றி கவலைப்படாமல் நம்ம எல்லாம் சுத்திரர்களாக விட்டு சொல்கிறோமே என்று ஒரு அழுது கண்ணீரோடு தன் வாழ்நாள் முழுவதும் நமக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவன். இந்த தருணத்தில் அவரை குறித்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் எனக்கு பேச கிடைத்த வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு வரலாற்றில் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்று கருதி அந்த நல்ல வாய்ப்பை தந்த மாணமிகு ஆசிரியர் அவர்களுக்கும் திராவிடர் கழக தோழர்களுக்கும்.